அருள்மிகு வால்முனீஸ்வரர் காத்தாயம்மன் ஆலயத்தினுடைய 1/1/2026 நடைபெற்ற சிறப்பு அபிஷேகத்தினுடைய தொடர்ச்சியை காண்கிறோம். இந்த ஆலயத்தில் அருள்மிகு பச்சையம்மன் மற்றும் அருள்மிகு காத்தாயம்மனுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் காலை முதலே செய்யப்பட்டு, அதன் அருகில் மன்னாதீஸ்வரருக்கு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டு நந்தியம்பெருமானுக்கும் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு 32 அடி உயர வால்முனீஸ்வரர் மற்றும் 7 முனீஸ்வரர்களுக்கும் வேதமுனி, பூமுனி, முத்துமுனி, கருமுனி, செம்முனி, லாடமுனி ஆகிய 7 முனீஸ்வரர்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பெரியவர்கள் முதல் சிறுவர்கள், இளைஞர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்று சென்றனர். இந்த ஆண்டு மிக சிறப்பாக அமைய வேண்டும் என வேண்டிக்கொண்டு தங்களது குடும்பத்தாருடன், குழந்தைகளுடன், பெற்றோர்களிடம் மகிழ்ச்சியாக இந்த ஆலயத்தில் வருடத்தின் முதல் நாள் கலந்து கொண்டு அம்மனின் ஆசி பெற்றனர். இந்த ஆலயத்தில் பின்புறம் அமைந்துள்ள பெரியாச்சி அம்மனுக்கும் அபிஷேகம் செய்யப்பட்டது. கருப்பசாமி ஆலயத்திலும் அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு அபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எல்லா வளமும் கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு இந்த காணொலியை கண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து அடுத்த காணொலியில் காண்போம் என நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.